வணக்கம். இந்த பதிவு கும்பராசிக்கும் சிம்ம ராசிக்கும். ஒரு குடும்பம் என்றால் அப்பா, அம்மா, திருமணமான பிள்ளைகள், மருமகன், மகன், மகள், தம்பி, கூட பிறந்தவங்க, இப்படின்னு எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு ராசி அது வந்து ஒரு உறவாக இருக்கும். எல்லா ராசிக்காரர்களும் இருக்கும். அந்த அடிப்படையில் கும்ப ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் என்ன செய்யும்? அதாவது ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு கிரகங்கள் மாறிக்கொண்டே இருக்கும், அதற்குண்டான பலன்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த பதிவு இதை இதை நீங்கள் பார்க்கக்கூடியவர்கள் நல்ல சௌகரியமாக வசதியாக செல்வ செழிப்பாக இருக்கீங்கன்னா அது இது உங்களுக்கு பதி அது இது இந்த பதிவு நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான், கிரகங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான். நல்லா இருக்கிறவங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையால் யோகமாக இருக்கிறவங்களுக்கு வாழ்த்துக்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் திரையோதசி திதி, இன்று அமிர்த யோகம், ஆயில நட்சத்திரம், சந்திராஷ்டமம் வந்து தனுசு ராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். நான் சந்திராஷ்டத்தை ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு வீடியோவிலும் பதிவு செய்கிறேன். காரணம்னா, ஓ யாராவது ஒரு இல்ல உங்கள் இல்லத்தில் இதை பார்க்குறவங்க வீட்டில் தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்க, ஒவ்வொரு சந்திராஷ்டமமும். அப்போ அவங்கக்கிட்ட அந்த சமயம் நம்ம பக்குவமாக பழகிட்டா நன்மை உண்டாகும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ரிஷபத்தில் குரு, மீனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கடகத்தில் சந்திரன், கும்பத்தில் சூரியனும் சனியனும் சூரியனும் சனி பகவானும், அடுத்து மீனத்தில் சுக்கிரன், ராகு, புதன். இது இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். பொதுவாகவே சுக்கிரன் உச்சம் பெற்றால் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதாவது ஒரு பண வரவு, தன வரவு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அல்லது குடும்பத்தில் நிம்மதி இல்லாது இருக்கும் கணவன் மனைவி உறவுகளில் சந்தோஷம், இது போன்ற நிகழ்வுகள்லாம் ஏற்படும். சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். இப்போ கும்பராசியை பொறுத்தமட்டில் இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். இரண்டாம் வீட்டில் புதன் புதன் அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புதன் பகவானும் இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் ராகுவோடு சுக்கிரன் இணைந்து உள்ளார். ராகு என்பது ஒரு பாம்பு, கரும்பா பாம்பு. கரும்பாம்பு சில சிலருக்கு உங்கள் ஜாதகத்தில் பாதகமான இடத்தில் இருக்கும் பொழுது அது கெட்டதை செய்யும். நல்ல ராகு நல்ல ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் ராகு மூலமாக தனவரவு, சுக்கிரோடு சுக்கிரோடு ராகு சேர்ந்திருப்பதால் இல்லீகல் வரவு, அதாவது ஒரு வீடு முடிச்சு கொடுத்தாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா பத்து கோடி முடிச்சாங்க, எனக்கு அஞ்சு பர்சன்ட் நாலு பர்சன்ட் கமிஷன் பேசுனாங்க, எக்ஸ்ட்ரா வச்சு சொன்னாங்க, எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் லாபம் வந்துச்சுங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது எந்த தொழில் செய்தாலும் அதில் இரட்டிப்பாக வரக்கூடிய தன்மை உள்ளது. இப்போ இந்த இரு ராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக உதவு உதவுபவர்கள் ரொம்ப கம்மி. அதை விட அவசர அவசரமாக கெட்டது செய்யறதுக்கு நிறைய பேர் காத்து கொண்டிருக்காங்க இந்த கும்ப ராசிக்கும் சிம்ம ராசிக்கும். பொதுவாக எல்லா ராசிகளுக்குமே அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு அவிட்டம், சதயம், புரட்டாதி, சிம்ம ராசிக்கு சிம்ம ராசிக்கு மகம், பூரம், உத்தரம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இப்பொழுது எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். எல்லோருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம். கும்பம் சிம்மம் இந்த இரு ராசிக்கான கூட்டு பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த கும்பராசியும் சிம்ம ராசியும் நேருக்கு நேர் சமசப்தம இடத்துல இருக்குது. இதனுடைய அதிபதி வந்து சனி, அதனுடைய அதிபதி வந்து சிம்மத்துக்கு அதிபதி வந்து சூரியன். இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு மாறுபட்ட கருத்து.
ரெண்டு பேருமே கலத்திரக்காரகன்.
ரெண்டு பேர் இது இவங்களுக்கு அவர் கருத்துக்கார அவருக்கு. ஆனால் இந்த சூரியன் சனி ரெண்டு பேருக்குமே ஒரு ஆகாத கிரகம் தான் சொல்லுவாங்க. இப்படி இருக்கையில வந்து ஒரு பெண்ணையருக்கு வந்து சிம்ம ராசி மக நட்சத்திரம், அவங்களுக்கு வந்து கேது புத்தி நடக்குது. என்னுடைய குடும்பத்துக்குள்ளே எனக்கு எனக்கு பின்னால் செய்கிறாங்க, பின்னால் பேசுகிறாங்க, பின்னால் கெடுதல் பண்ணுறாங்க. என்னுடைய கணவர் ராசி வந்து கும்பராசி, அவர் சதய நட்சத்திரம். என் கணவர் நன் தப்பு செய்கிறாரா, என் மேலே கெடுதல் செய்கிறாரா, அல்லது என் மாமியார் செய்கிறாங்களா, என் மச்சினை செய்கிறானா, இது போல் யாருன்னே எனக்கு தெரியல. ஆனால் என்னை பற்றி சுற்றி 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 எப்படி எப்படியோ என்னை பற்றி ஒரு கெடுதலான விஷயங்கள் தான் வந்து வந்து போகுது. நான் அந்த வீட்டை விட்டு வெளியும் வர முடியல. நான் இது வந்து வருமானம் பெரிய கஷ்டத்தில் இருக்கிறோம். இந்த நிலையில் நாங்கள் எப்படி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுதுன்னு சொல்லிட்டு ஐயா உங்களை கேட்குறேன்றாங்க.
அதாவது ரெண்டு கிரகத்துக்கும் ரெண்டு ராசிகளுக்கும், அதாவது கும்பராசிக்கு ஜென்ம சனி இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி விலகுது திருக்கணித பஞ்சாங்கப்படி. திருநள்ளாறு பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா மா அடுத்த வருடம் ஒரு வருஷம், இது ஒன்றுமே புரியல, ஒரு வருஷம் எப்படி முன்னாடி கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்றது தெரியல. இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா சனி விடுதலை ஆகிறார், நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறார். நிச்சயமாக சனி கிரகம் ஜென்மத்தில் அமர்ந்தாலோ சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில், எனக்கு ஒரு நேயர் என்கிட்ட, அதாவது என் மகனோட ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், அது எல்லாமே காலிங்க, எங்கள் அப்பா கொடுத்த முயற்சி, அப்பா கொடுத்த பணம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, வெளியே என்னுடைய நகையெல்லாம் விற்று போட்டேன், என்ன அப்பா அம்மாவை நான் வந்து தூக்கி விடணும், அவங்கள வந்து சிறப்பாக வச்சுக்கணும், நான் வந்து மற்றவங்க மாதிரி அந்த ஊதாரித்தனமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒழுக்கமாக எவ்வளவோ உழைச்சி முன்னுக்கு வந்தாலும் பின்னாடி பின்னாடி வந்துட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க வேண்டிய காரணம்னா ஏழில் சனி, ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் என்று சொல்லலாம். அதே இடம், அதே பார்த்தீங்கன்னா வருமானம், பார்ட்னர், வாழ்க்கை துணையும் பார்ட்னர்னா இந்த தொழில் துணையும் அதுலேயும் சேர்த்துக்கலாம். அதுலலாம் வந்து அந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது அப்படியே இறங்கி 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 போய் ஒரு மனுஷன் வந்து எவ்வளோ தான் இறங்கி போகும். எனக்கு சில சமயங்களில் தற்கொலை எண்ணம் கூட வந்திருக்குங்க அப்படின்னா போல. அப்படின்னா அவருக்கு நிறையா என்னுடைய பாணியில் என்னுடைய உடல் மொழி மூலமாக வாய்மொழி மூலமாக அவருக்கு பேசி இது பண்ணிருக்காங்க. இப்போ இது போன்ற கிரக தோஷங்கள் இருக்கும் பொழுது பொறுமை அவசியம், நிதானம் அவசியம். கண்டிப்பாக ஒரு மன ஒரு ஒரு ஆண் வந்து ஒரு பெண் இப்போ ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு பாதிப்பு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பணம். இது வந்து இது இருந்தால் நம்மளை யாரும் சீண்ட மாட்டாங்க, நமக்கு கீழே இருக்கவங்களாம் சீண்ட மாட்டாங்க. நம்ம சீண்டாமல் இருந்தால் போதும் அடுத்தவங்களை. பணம் பணம் இருந்தால் கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிக்கலாம், தொண்ணூறு சதவீதம் சால்வ் பண்ணிக்கலாம். இந்த கணவன் மனைவி உறவு அப்பா அம்மா விலை கொடுத்து வாங்க முடியாது. இது போன்ற உறவுல பிரச்சனை வந்தால் தான், இல்லை உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்தால் உடல் ஆரோக்கிய பிரச்சனை கூட வந்து ஒரு கட்டத்துக்கு வரைக்கும் தான் அந்த பணம் உடல் ஆரோக்கியத்தை காப்பாற்றும். அதுக்கு மேலே அந்த பணம் அங்கே வேலை செய்யாது இல்லைங்களா? அப்போது பணம் இருக்கவங்களுக்கு பரவாயில்ல, பணம் இல்லாதவங்களுக்கு எதிர்ப்புகள் யார் மூலியமா யார் மூலியமா ஏதாவது கொட்டிகிட்டே இருப்பாங்க. இதை சொன்ன பாருங்க, ஒரு ரொம்ப ஒரு மனுஷன் கடன் ஆகிப்போச்சு, நஷ்டம் ஆகிப்போச்சு, தொழிலில் ரொம்ப பாதிச்சிட்டான் அப்படின்னும் போது அவனை வந்து யாராவது வந்து தட்டி கொடுத்தா அவன் மேலே வந்துடுவான். அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும். ஆனால் அதை தட்டி கொடுக்க மறுக்கிறாங்க. அந்த காலத்துலாம் வந்து ரொம்ப உதவி பண்ணத்துக்கு நிறையா இருந்தாங்க, இப்போ எல்லாம் கிடையாது. சொந்தங்களை எதுக்குங்க? சொந்தம்னாலே வந்து சொந்தக்காரன்ற பேர் வரத்துக்க, ஏய் அவனை எதுவும் சொல்கிற போற, அவனுக்கு பின்னாடி இத்தனை சொந்தக்காரங்க சண்டைக்கு வந்துடுவாங்க அப்படி எண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த நிலைமை மாறி பின்னாடி இருக்க சொந்தக்காரங்க தான் அப்படியே கத்தி எடுத்து குத்துற மாதிரி மாறி அவர் அவர்களுடைய மனநிலை மாறிவிட்டது. எல்லா எல்லா ராசிக்கும் நான் சொல்கிறேன் இதை. அதனால் வந்து இப்போ இந்த சிம்ம ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அந்த உறவுகளால் பிரச்சனை என்றால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். இதுதான் கடவுள். உங்களுக்கு எந்த எந்த நீங்கள் விருப்பப்பட்ட தெய்வம் எந்த தெய்வத்திலும் உங்கள் கோரிக்கையை அவர் பாதத்தில் முழு நம்பிக்கையோடு முழு அதாவது இவர்கிட்ட சொல்லிட்டோம், அவர் பார்த்துப்பார், நம்ம இனிமேல் மாற்றிப்போம் அப்படின்ற ஒரு மன தெளிவோடு நீங்கள் வந்து நம்பிக்கை, உங்கள் நம்பிக்கை கடவுள் மேல் நம்பிக்கை அப்படின்னா கண்டிப்பாக அது மாறும். லட்சுமி நரசிம்மர் என்ன செய்வார்? லட்சுமி நரசிம்மர் லட்சுமியர் என்றால் வதம் பண்ணவர், எதிரிகள் எது அதாவது எதிரிகளை அப்படியே வயிறு கிழிச்சு வதம் பண்ணவர். அப்போ உங்களுக்கு மறைமுகமான கிரகதோஷங்கள் இருந்தாலும் எதிர்ப்புகள் இருந்தாலும் லட்சுமி நரசிம்மரை வழிபடும் பொழுது கெட்டது விலகும். லக்ஷ்மி அந்த அம்மா கூட வச்சு நிற்பாங்க, ரெண்டு பேர் பேர் பிரியல பாருங்க. லக்ஷ்மி நரசிம்மர் அவர் உக்ரமான தெய்வம். அந்த இடத்துல ஒரு அமைதியான செல்வத்தை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி அன்னை இருக்காங்க. அந்த லக்ஷ்மி அன்னை உங்களுக்கு தேவையான செல்வங்களை கொடுப்பார். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள். ரெண்டு பேருக்குமே சனி இருக்கிறதுனால இப்போ நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைச்சி அதில் கருப்பு எள் துணியில் போட்டு முடிச்சு போட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணீங்கன்னா சனி தோஷம் நீங்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார் கும்பராசிக்கு. கணவன் மனைவி பிரச்சனைகள் நீங்கும், வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும். சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு குருவும் பத்தாம் இடத்தில் பத்தாம் இடத்தில் மறைந்து உள்ளார். பத்தில் குரு வந்தால் பதவி நாசம், கணவன் மனைவி உறவில் பிரச்சனை, வேலை இல்லாமல் போகிறது, கடன் அதிகமாக ஆகிறது, தேவையில்லாமல் நட்புகள்லாம் பகை ஆகிறது, இதெல்லாம் உண்டாகும். அந்த பத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு கெடுதல் செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் தீபம் ஏற்றி அவங்களுக்கு வந்து புஷ்பம் பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ அல்லது முல்லைப்பூ வைத்து வழிபட்டு வந்தால் அந்த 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 குரு பார்வை, குரு குரு பகவானை வழிபடுதல் கெட்டது விலகும். வணக்கம் அண்ணா.
வணக்கம். அடுத்து இந்த ஒரு இளம் வயதுலேருந்து காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு சார் நாங்கள். இந்த காலேஜ் ஃப்ரெண்ட்ஸில் இருந்து படிப்பில் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருந்தோம். ஸோ நாங்கள் வந்து எம்பிஏ முடிச்சிருக்கோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம் சார். அவர் வந்து சிம்ம ராசி பூர நட்சத்திரம், நான் சதயம் கும்ப நட்சத்திரம் கும்பராசி. இந்த இருவரும் பிஸ்னஸ் ஆரம்பித்து நல்லா போயிருந்தது சார். இப்போது எங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் வந்து வெளியே வந்து ரெண்டு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் வெளியே மாட்டிக்கிச்சு சார். பேங்க் வந்து ஓடி வந்து ஒன்றரை கோடி கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஒரு ஒன்றரை கோடி ரூபா கொடுத்து பிஸ்னஸ் போட்டிருக்கோம். இதில் போட்ட எழுபது லட்ச ரூபாய் எங்கே போச்சுன்னு தெரியல. ப்ளஸ் வந்து இது நான் வெளியே அவுட்ஸ்டாண்டிங் வர வேண்டியதுக்கும் தான் எங்கள் கணக்கில் வருது. மீதி கணக்கில் பணமே வரல. நாங்கள் கொடுக்க வேண்டியதாக இருந்ததை தவிர எங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஆரம்பித்து லாபம்ன்றதே தெரியல. இது யார் எடுத்தாங்கன்னு சொல்ல முடியல, என்னென்னு தெரியல சார். இது என்ன சார் நடந்ததுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதய நட்ச சதய நட்சத்திரம் கும்பராசிக்கார் கேட்குறாரு.
காலபைரவ பகவானை வழிபடுங்கள். காலபைரவ பகவான் நவகிரகங்கள் அதை கண்காணிக்கக்கூடிய, அதாவது கண்காணிப்பாளர் சொல்லலாம். அவர் சிவபெருமானின் மறு அம்சம், அவதாரம். சிவபெருமான் தான் அவர். ஒன்பது கிரகங்கள். இப்போ இந்த கிரக தோஷங்கள் நடக்கும் பொழுது இது போன்ற சில சிக்கல்கள், ஒரு அதாவது சில சில இழப்புகள், உறவுகள் இழப்புகள், சில பேர்களுக்கு அப்பா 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 இறந்துருமா இறந்துருவாங்க, இல்லாமல் போயிருக்கலாம். ஏதாவது ஒன்று இழப்புகள் ஏற்படும். இது போன்ற இழப்புகள்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நவகிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய, நவகிரகங்கள் ஒரு மனிதனுக்கு தேவையானதை கொடுக்கக்கூடிய சக்திகளை கொடுக்கக்கூடியது. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்திற்கு மா மாறிக்கொண்டே இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகங்கள் மாறும் பொழுது ஒவ்வொரு ஸ்தானத்திற்கு உண்டான குணங்களையும் செல்வங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கும். அந்த பிரச்சனைகள் அந்த அதாவது பிரச்சனை கொடுக்க வேண்டிய இடத்துக்கு வந்தால் பிரச்சனை கொடுக்கும். இப்போ அந்த இடத்துல தான் கிரகங்கள்லாம் மாறி இருக்கு. சனீஸ்வர பகவானை வழிபடுங்க. கால பைரவருக்கு முல்லைப்பூ மன்னிக்கவும், கால கால பைரவருக்கு எந்த புஷ்பமாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றலாம். அவருக்கு வந்து நவதானிய தீபம், வில்வ இலை இறைச்சி வில்வ இலை இறைச்சி அர்ச்சனை, வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணிங்கன்னா அந்த கிரக தோஷங்கள் நீங்கி அதன் மூலம் நன்மை ஏற்படும். தொழில் பார்ட்னர் ரெண்டு பேருக்குமே சூரியன், அதாவது சிம்ம ராசிக்கு ஏழுக்குடையவன், களத்திரக்காரகவன், கணவன் மனைவி என்ற இரு உறவுகளுக்கும் அல்லது தொழில் பார்ட்னரோட எடுத்துக்கலாம், அதுக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து களத்திரக்காரகன் அவர் தான். அவர் வந்து இப்போ உச்சம் பெற்றிருக்கிறதுனால நிச்சயமாக இந்த நிலை மாறும். சனி விலகுவது, எட்டாம் இடத்தில் சனி வருகிறார். சிம்ம ராசிக்கு எல்லாம் எனக்கு பயமா இருக்கு, எனக்கு வந்து ஒவ்வொருத்தரும் சொல்றதை பார்த்தா எனக்கு வந்து ரொம்ப வேதனையா இருக்கு. நாங்கள் ஏழாம் இடத்துலயே ஒண்ணுமே இல்லாம போயிட்டோம். கடந்த ஆறு ஏழு வருஷமா முயற்சி பண்ண முயற்சிகள் எல்லாமே தோத்து போயிடுச்சு. இருக்கிறது என்னென்ன யார் யாருக்கெல்லாம் கடன் வாங்கணுமோ, என்னென்ன நகை வைக்கணுமோ, அந்த தாலி கட்டின தாலி கூட நான் அடமானம் வச்சுட்டேன் மனைவிட்ட வாங்கி, அப்படிலாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ எட்டுல வர சனி என்ன, சனி பகவானை வழிபடுங்க. எந்த தோஷம் வந்தாலும் பயப்படாதீங்க. சனி கிரகம் நன்மையே செய்யும். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். யாருக்குமே யாருக்கிட்டையும் வம்பு வம்பு தும்பு போவாதீங்க. யாராவது வலிப்பாங்க, சண்டை சச்சரவு வலிப்பாங்க, இவன் உதவி கூட உதவி செய்ய மாட்டாங்க. இவன் என்ன ஆட்டம் ஆடினாம்பா, ஐயோ இவன் தாங்க முடியல, இப்படிதான் அவஸ்தைப்படணும், இவனுக்கு வந்து இது இதுக்கு மேலே இவன் அவஸ்தைப்படணும் அப்படின்னு சொல்றது நம்ம காதுல விழும். அது மாதிரிலாம் அதை அப்படி சொல்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பதில் சொல்லிக்கிட்டு அவங்கள எதிர்த்து சண்டை போடாதீங்க. அப்படி அப்படி பார்த்து தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வளர்ச்சி அடைஞ்சு அதுக்கப்புறமா அவங்கள உங்கள் நேர் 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 பார்க்கும்போது அவங்க தலை குனிவாங்க. அதனால் சிம்மராசிக்கு மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம், வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். நிறைய பணம் வரும். உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கு அதிகமாக எந்த கடவுளை வழிபட வேண்டும் என்றால் புதன், தன லாபாதிபதி, தனஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி, அவருக்கு தீபம் ஏற்றி வழிப வழிபடுவது, யோகஸ்தானாதிபதியான செவ்வாயை வழிபடுவது, நவகிரகத்தில் கூடிய செவ்வாய் அல்லது முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது இந்த தோஷங்கள் விலகும், இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும், பண பிரச்சனைகள் நீங்கும், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அடுத்த கொஸ்டின், கடைசி கொஸ்டின்.
அடுத்து கடைசி கொஸ்டின் சார். இந்த கும்பராசிக்கும் கன்னி ராசிக்கும், கும்பராசி சாரி சிம்ம ராசிக்கும், ஆமா, இந்த சிம்ம ராசிக்கு ஐந்து எட்டு கூடையவர் வந்து குரு ஆகிறாருங்க.
கண்ணிலே இருக்கீங்களா?
அதே கும்பராசிக்கு ஐந்து எட்டு என்ற ஸ்தானத்துக்குரியவர் வந்து புதன் ஆகிறார். இப்போ அஞ்சு எட்டு இந்த எட்டாம் இடத்துடைய அஷ்டமாதிபதி என்ற புக்தி இந்த இரு ராசிக்காரருக்கும் ஏதாவது நடந்ததுன்னா, இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு தவறோ தப்போ, இப்போ ரெண்டு பேரும் பார்ட்னராக இருக்காங்க, இவங்களுக்கும் அஷ்டமாதி புத்தி புக்தி நடக்குது, அவங்களுக்கும் அஷ்டமாதிபதி புக்தி நடக்குது, இவருக்கு புதன் புக்தியும் அவருக்கு குரு குரு புக்தியும் நடக்குது. இந்த நேரத்தில் இவங்களுடைய சண்டையோ வழக்கோ கேஸோ நடந்ததுன்னா இது வந்து பெரிய அளவில் பூதாகரமாக வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து எப்படி இவங்க தவிர்க்கலாம்? இது நடக்குது அந்த அஷ்டமாதிபதி புக்தி கண்டிப்பாக இந்த கஷ்டத்தை கொடுக்குமா? போலீஸ் வழக்குன்னு வருமா?
நிச்சயமா. அதாவது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அது ஒரு நிமிஷத்துல எல்லாம் நடந்துடும். ஒரு நிமிஷத்துல விபத்து நடக்கும், ஒரு நிமிஷத்துல ஒரு ஃபோன் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிச்சுன்னு அந்த ஒரு செகண்ட்ல உங்களுக்கு கிடைக்கும். புரியல, உயர்வானாலும் சரி, அல்லது சில பேர் இறந்து போயிட்டாங்க கூட சொல்லலாம். சில பேர் வந்து திடீர்னு வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி, ஒரு அரசாங்கம் மூலமாக அல்லது உறவுகள் மூலமாக ஒரு லவ் பண்ணவங்க பிரிஞ்சு போகிறது, அது ஒரு செகண்டில் தான். ஒரே ஃபோன் பண்ணி நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு நிமிடம்ன்றது வந்து வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். இந்த நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க?
இல்ல அஷ்டமாதிபதி புக்தி சொல்றேன்.
ஆ இந்த புத்தி, இந்த நவகிரகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை இதுதான். ஏழரை சனி, அஷ்டம சனி. இப்போ சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா எது எப்படி இருந்தாலும் தசாநாதன் வலிமையாக, தசா புத்திநாதன் வலிமையாக இருந்தால் அவளுக்கு ஏழரை சனி. இந்த சிம்ம ராசியில் கடந்த இப்போ போன ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, நடுத்தருக்கு வந்துட்டோம் சொன்னவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னவங்க நிறைய பேர் உண்டு. ஆனால் அதை விட நிறைய பேர்கள் நான் ஃபாரின் போயிட்டேன், எனக்கு சந்தோஷமான விஷயம் நடந்தது, கார் வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன், கல்யாணம் ஆச்சு, இப்படி நல்ல நல்ல நிலைமைக்கு போனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. காரணம் அந்த தசாநாதன் தசா புத்தி தான். ரொம்ப ரொம்ப அவசியம். அதுதான், இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது. அதுதான் ஒரு ஜாதகம் பார்த்தா நமக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசா புத்தி நடக்குது, இந்த புத்தி நமக்கு எந்த இடத்துல புத்திநாதன் எங்க இருக்கான், அந்த அந்த அதுக்கு வீடு கொடுத்தவன் அந்த அந்த கிரகம் எங்க இருக்கு, அதை தெரிந்து கொண்டு அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வத்தை வழிபட்டால் எந்த பிரச்சனையும் வராது. நிச்சயமா கேது புத்தி இதெல்லாம் வந்தால் ரொம்ப கெட்டது உண்டாயிடும். உங்களுக்கு வந்து இதுக்கு என்ன செய்யணும்? கிரக வழிபாடுகள் தான். இப்போ கவலையே வேண்டாம். வருகிற இந்த ஒரே மாசத்துல மே, நீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே மாதம் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி வருது. குரு பயிற்சி வரும் பொழுது கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பதவி ஸ்தானத்தில் புத்திரஸ்தானத்தில் குரு பகவான் இடம் பெயர்கிறார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் திரைத்துறையில் இருந்தாலோ அல்லது எந்த துறையில் நீங்கள் பணியாற்றினாலோ அரசாங்கத்தில் இருந்தாலோ பொறுப்புகள் வரும். கும்பராசிக்கு இப்போ எப்படி ஜென்ம சனி விலக போது, இன்னும் ரெண்டரை வருஷம் சனி இருக்கு நமக்கு. அது மாதிரி வந்து பதவி பதவி உயர்வு, அரசியலில் பொறுப்பு வருமா, இல்லை திருமணம் ஆகுமா, நல்லது நடக்குமா, இல்லை வீட்டில் ஒரு வழக்கு நடக்குது அது வெற்றி பெறுமா அப்படின்னா நிச்சயமாக வெற்றி பெறும். நிச்சயமாக குரு பார்வை உங்களுக்கு கிடைக்க போகிறது. இந்த ஒரே முக்கியமான கிரகம் குரு பகவான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா அது ஒரு நூறு இரநூறு பூமிகளை உள்ள போடலாம், அவ்வளோ பெரிய கிரகம். அந்த கிரகத்தோட பவர் அதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொக்கிசம். அதுதான் அந்த குரு தான் திருமணத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல மனைவியை கொடுக்கக்கூடியவர், நல்ல குழந்தையை கொடுக்கக்கூடியவர், பண பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை வாய்ப்பு அனைத்திற்கும் குரு தான். சிவபெருமானின் மறு அவதாரம் குரு தட்சிணாமூர்த்தி பகவான். அந்த குரு பகவானையும் குரு குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் ஏழில் சனி வரி எட்டில் ஏழில் சனி நிறைவடைந்து எட்டாம் இடத்தில் வருகிறார்.
கண்டக சனி கழுத்துல வந்து பிடிச்சி அப்படி நெருக்கி ஒண்ணுமேலாம் பண்ணியிருக்கும். பல பேர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த பாதிப்புகள் எட்டுல சனி வரும்போது அஷ்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி, ஐயோ, அதாவது அஷ்டம சனியில ஏழரை சனியை விட மூணு மடங்கு கெடுதல் செய்யக்கூடியது அஷ்டம சனி. இந்த நேரத்தில் குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் வருவது பதவி உயர்வு, மாணவர்களுக்கு வெற்றி, திருமணம் திருமணமாகாத திருமண பாக்கியம், திருமண வாழ்க்கையில் சண்டை சண்டையில் வந்து அவங்க விவாகரத்து வரைக்கும் வந்தீங்கன்னா அது அது திரும்ப பெற்று மறுபடியும் ஒன்றாக இணைந்து சிறப்பாக வாழ்வீர்கள். மறுமணம் ஆகாதல் மறுமணம். அடுத்து ஏழாம் இடத்தில் ராகு மே மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சியாக இருப்பதால் உங்களுக்கு வெளிநாடு செல்ல முயற்சிகளுக்கு வெளிநாடு பாக்கியம், வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் இதெல்லாம் நிறைவேறும். நீங்கள் நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்திகளை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். உங்கள் வாழ்க்கை உயர்த்த போகிறார். கும்பராசிக்கும் சிம்ம ராசிக்கும் ஏழுக்குடிய ராசி. அது வந்து சிம்மமும் சூரியனும் பகை. அது ஒண்ணுமே புரியல. இப்போ மேசராசிக்கு லாபஸ்தான அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். மேசமும் செவ்வாய்க்கும் வந்து பகை, ஆகவே ஆகாது. ஆனால் லாபஸ்தானாதிபதி அவர் தான். மேசராசிக்காரங்க பல பேர்கள் பல உச்சத்தை தொட்டிருக்காங்க. சில பேர்கள் அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தினால பாதிச்சிருக்காங்க. இப்போ சிம்ம ராசிக்கும் கும்பராசிக்கும் நிறைய வெற்றிகள் உண்டாகும். உங்கள் முயற்சிகளை தொடர்ச்சியாக இடைவிடாமல் சோர்ந்து போகாமல் அப்படியே ஏதாவது ஒன்று படிச்சுட்டு நமக்கு இவ்வளோதானா இந்த வருஷம் நம்ம எதுவுமே செய்யக்கூடாது, சரி கவனம் இருந்துடலாம் அப்படின்னு இருந்துடாதீங்க. முயற்சிகள் திருவினையாகும், வெற்றிகளை கொடுக்கும். கும்பராசி சிம்ம ராசி உங்கள் அனைவருக்கும் வயதில் மூத்தவர்கள் இருந்தால் உடல் ஆரோக்கிய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்கள், நல்லது நடக்கும். நீங்கள் கேட்டது, நீங்கள் நினைத்தது, உங்கள் மனதில் உள்ள வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற நாங்களும் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். இந்த பதிவின் மூலமாக நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. ஆஞ்சநேயர் பகவான் தைரியத்தை கொடுப்பார். சனி சனி தோஷம் இருக்கும்போது ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது, அடுத்து வந்து மகாவிஷ்ணு புதன் பகவானை வழிபடுவது மிக மிக நல்லது. வெற்றிகள் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.
அனைத்து சிம்மம் கும்பம் இந்த இரு ராசி நேயர்களுக்கும் வாழ்வில் அனைத்து வெற்றிகளையும் பெற ஆண்டவன் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.
விமர்சனங்கள் கொடுத்துட்டே இருப்பாங்க யார் இருந்தாலும், அதெல்லாம் தூக்கி போடுங்க.
ஆமா,
உங்க வாழ்க்கையில வெற்றி அடையணும், அந்த இலக்கை மட்டும் நீங்க மனசுல நினைச்சீங்க, வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம், வாழ்க.
இந்த இரு ராசி நேயர்களுக்கும் நவக்கோள்களின் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.